ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து தங்க நகை கடன் வாங்கியவருக்கு ஒரு புது சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 1/12/2024 டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து தங்க நகை கடன் வாங்கினவங்க வந்து EMI மூலமாக நம்ம பணம் செலுத்தலாம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி வந்து நம்ம வந்து பணம் செலுத்துறது, என்ன மாதிரி EMI அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இப்போ கொடுக்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதை பற்றின நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நகை ஒரு சில நகைகளை வந்து பேங்க்கில் வந்து நம்ம நகை கடன் வந்து வாங்கியிருப்போம். அது வந்து ப்ரைவேட் பேங்க்லேயும் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க, கவர்மெண்ட் பேங்க்லேயும் வந்து வாங்கியிருப்பாங்க. கவர்மெண்ட் பேங்கை பொறுத்தளவு நமக்கு வந்து வட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ப்ரைவேட் பேங்கை பொறுத்தளவுலும் நமக்கு வட்டி அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதிக காசு வந்து ப்ரைவேட் பேங்க்கில் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து நகைக்கடன் வந்து நகை வந்து அதோட மதிப்பு வந்து நமக்கு ஏறிக்கிட்டே போகுதுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் வந்து நகை தங்கத்தோட மதிப்பு வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து வருது. மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பேங்கில் கொண்டு வச்சாலும் நமக்கு நகை கடன் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி அதிகமாக கொடுக்குற பட்சத்தில் சிலரால் அவங்க குறிப்பிட்டு சொன்ன டேட்டுக்குள்ளே வந்து நம்மளால் திருப்ப முடியும், சில பேரால் திருப்ப முடியாது. அந்த திருப்ப முடியாதவங்களுக்கு தான் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கு. அது வந்து என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், நம்ம வந்து நகை கடனை பொறுத்தளவில் நம்ம திரும்பும்போது அசலும் வட்டியும் சேர்த்து கட்டுற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸாக இருக்குது. வந்து நகை அசல் பாதி நமக்கு வட்டி பாதி அந்த மாதிரி கட்டுற வந்து ஒன்று அசல் நீங்கள் கட்டணும், இல்லை வட்டி கட்டணும். அந்த மாதிரி வட்டி கட்டி திருப்பி வைக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் இருக்குது. இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். புதிய முறையின் கீழ் கடனாளிகள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகள், அதாவது அசல் ப்ளஸ் வட்டி, அசல் பாதி வட்டி அந்த மாதிரி ரெண்டையுமே சேர்த்து வந்து EMI கடன், EMI மாதிரி மாதம் மாதம் நம்ம ஃபோனுக்கு ஃப்ரிட்ஜுக்கு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி EMI கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். கூடுதலாக பரவலாக பயன்படுத்தும் புல்லை திருப்பி செலுத்தும். அதாவது நம்ம வந்து ஃபுல்லாக செலுத்துறதுக்கு பதிலாக டேர்ம் ஒவ்வொரு மாதமும் மாதம் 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 நம்ம வந்து வட்டி ப்ளஸ் அசல் அந்த மாதிரி கட்டுற மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை நிமித்தமாக நம்ம வந்து பேங்கில் கொண்டு நம்ம நகையை வந்து அதிக காசுக்கு நம்ம வந்து வைப்போம். அதை பார்த்திங்கன்னா நம்மளால் அந்த மொத்த காசும் கட்டி அதை திருப்ப முடியாத வந்து சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கும். ஏதோ நம்மளால் வட்டி மட்டும் தான் கட்ட முடியும். ஆசை இப்போ 1 லட்ச ரூபானா 1 லட்ச ரூபா நம்மளால் டக்குன்னு கட்டி வந்து அதை வந்து திருப்ப முடியாது. திருப்ப முடியாதப்போ என்ன ஆகும், அதை வந்து கூடிய சீக்கிரம் ஏலத்தில் போகும். இல்லை வந்து வட்டி மட்டும் கட்டி நம்ம திருப்பி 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 வச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மாதம் மாதம் கட்டினீங்கன்னா மாதம் ஏதோ ஒரு இஎம்ஐ மாதிரி வந்து நம்ம கட்டிகிட்டே இருந்தோம்னா சீக்கிரமே அதை வந்து நமக்கு மீட்கிறதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இனிமேட்டு நம்ம நகை கடன் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம RBI Reserve Bank of India வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம நகை கடன் வந்து கொடுக்குறோன்னா அவங்களால அதை கட்ட முடியுமா, அதை வந்து திருப்பி அந்த நகையை வாங்கிக்க முடியுமா, மூக்க முடியுமா அப்படின்ற ஒரு தகுதி வந்து அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எல்லா பேங்குக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்கு, இல்லை ப்ரைவேட் பேங்கு, பஞ்சாப் நேஷனல், அந்த மாதிரி எந்த பேங்க்கில் நம்ம வச்சுருந்தாலும் அந்த மாதிரி அதோட வந்து இஎம்ஐ ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இஎம்ஐ ஆப்ஷன் சீக்கிரமாகவே வந்து நமக்கு வரப்போகுது. அதாவது நம்ம வட்டி ப்ளஸ் அசல் இரண்டையுமே வந்து நம்ம மாதம் மாதம் கட்டுற மாதிரி நமக்கு வந்து ஆப்ஷன் வந்து வரப்போகுது. இந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம நகை வந்து ஏலத்தில் போகிறதுக்கான சான்ஸ் இருக்காது. நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எப்படி ஒரு ஃபோனுக்கு, ஃப்ரிட்ஜுக்கு, டிவிக்கு எதுக்கோ ஒன்றுக்கு நம்ம கட்டிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கட்டிட்டு வந்தால் சீக்கிரமாகவே அந்த நகை கடன் அடைச்சி நம்ம நகையை மீட்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேரால் வந்து நம்மளால் நகை கடன் வந்து நம்ம ஈஸியாக வாங்குகிறோம். வாங்கிட்டு நம்ம நகை வந்து நம்ம கையில் திரும்பி வர்றதே கிடையாது. எப்படியோ வந்து ஏலத்தில் போயிடுது. அந்த மாதிரி அது எப்படி ஏலம் விட்றாங்க, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியறதில்லை. இனிமேட்டு வர காலங்களில் வந்து ஏலங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்றத வந்து ஆர்பிஐ வந்து எல்லா பேங்குக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே நமக்கு வந்து இந்த இஎம்ஐ ஆஃபர் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக வந்து உங்கள் பக்கத்தில் நீங்கள் எந்த மாதிரி பேங்க்கில் வந்து வச்சுருக்கீங்க, உங்கள் நகையை வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஆர்பிஐயோட ஸ்கீம் வந்து வந்துருச்சா, இது நம்ம இனிமேல் இஎம்ஐயில் வந்து நம்ம கட்டலாமா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.